அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவும் கூட மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்க போகிறது. இலங்கையின் தமிழர் தாயகம் உட்பட நாடளாவிய ரீதியில் நாளுக்கு நாள் விபத்து சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த விபத்தை பொறுத்தவரை பல்வேறு பெருமதிமிக்க உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்ற ஒரு விடயமானது இப்போ கரிசனைக்குரிய ஒன்றாக மாறி இருக்கு. இந்த பதிவை பொறுத்தவரை நேற்று முன்தினம் Chavakachcheri Nunavil பகுதியில் இடம்பெற்ற விபத்தை மையப்படுத்தியதாகிற போது இந்த விபத்தை பொறுத்தவரை டிப்பர் வாகனத்தின் சாரதி, அதோட உந்துருளி, அதாவது மோட்டார் சைக்கிளை செலுத்திய ஒரு பெண், அதோட மோட்டார் சைக்கிளை செலுத்திய 20 வயதான இளைஞர் என்ற இந்த 3 பேரை மையப்படுத்தியதாக இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. இந்த விபத்து தொடர்பில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். சமூக வலைதளங்களில் பல்வேறு டிப்பர் வாகன சாரதிகள் தொடர்பிலும் மற்றது உந்துருளியை செலுத்துவோர் தொடர்பிலும் குறிப்பாக பெண் சாரதிகள் தொடர்பிலும் பல்வேறு விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த விபத்தை மையப்படுத்தி யார் இந்த விடயங்களில் தவறளித்தார்கள், அது தொடர்பில் அனைத்து கோணங்களையும் தான் இந்த பதிவு ஆராய்கிறது. இந்த பதிவில் சில என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களும் இருக்கும். அந்த கருத்துக்கள் சரியாக இருக்கும் ஒரு சிலருக்கு, இன்னொருத்தர்களுக்கு அது தவறாக தென்படலாம். அதை அந்த விடயங்கள் சார்ந்த தீர்மானத்தை உங்களிடம் விட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் தொடர்கின்றேன். எங்களோட வாழ்க்கையில் தேவை என்ற ஒரு விடயம் இருக்குது, அதே போன்று ஆசை என்ற ஒரு விடயமும் இருக்குது. சரி, தேவை என்ற விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டா இந்த வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான நோக்கம் என்ற ஒரு விடயத்தில் கட்டாயம் ஒரு தெளிவான புரிந்துணர்வு வேணும், தெளிவு வேணும் கட்டாயம். என்னை பொறுத்தவரை இந்த பிரத்யேக வாகனங்கள் என்றது போக்குவரத்துக்கான சாதனம், அதாவது எங்கள்ட நாளாந்த செயற்பாடுகளை இலகுபடுத்துவதற்கான ஒரு இயந்திரம். தொழில் ஆதாரங்களாகவும் இந்த வாகனங்களை சிலர் பயன்படுத்துகின்றார்கள். குறிப்பாக இந்த போக்குவரத்து சேவைகளை ஈடுபடுவதற்கு வாகனங்களை பயன்படுத்துகின்ற ஒரு சூழல் அல்லது நிலைமை காணப்படுகின்றது. இது அவர்களோட வாழ்வாதாரமாகவும் காணப்படுது. ஆனால் கூட எங்களில் பலர் இந்த பிரத்யேக வாகனங்கள கொள்வனவு செய்யும் விடயத்தை எடுத்துக்கொண்டா இந்த தேவை என்ற நோக்கத்துக்காகவா இந்த வாகனங்களை கொள்வனவு செய்கின்றோம் என்ற கேள்விக்குறி ஒன்று இருக்கத்தான் செய்யுது. குறிப்பாக இந்த பகட்டு, பந்தா, மற்றது இந்த பெண்களை கவரும் நோக்கம் என்று பல்வேறு காரணங்களுக்காக இந்த வாகனங்களை கொள்வனவு செய்கின்ற ஒரு நிலைமையும் எங்களோட சமூகத்தில் இருக்குது. சிலர் எனக்கு வாகனங்களை கொள்வனவு செய்கிறது ஆசை என்ற ஒரு எண்ணத்திலையும் அவர்கள் வாகனங்களை கொள்வனவு செய்கிறார்கள். அதை நான் தவறென்று சொல்ல போகிறேன் இல்லை. யாருக்கும் காசு இருந்தால் அந்த வாகனங்களை கொள்வனவு செய்யலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கே இந்த பிரச்சனை வருது?
வாகனங்களை எவ்வாறு நாங்கள் செலுத்துகின்றோம் என்ற விடயத்தில் தான் உண்மையாக பிரச்சனை வருது. குறிப்பாக எங்களில் எத்தனை பேருக்கு இந்த போக்குவரத்து சமிஞ்சைகள் அல்லது வந்து அந்த குறியீடுகள் தொடர்பான தெளிவு இருக்கின்றது வந்து அதுவும் மற்றும் ஒரு சந்தேகத்துக்குரிய விடயம். அப்படி தெளிவு இருந்தாலும் நாங்கள் இந்த வீதி குறியீடுகள் அல்லது சமிஞ்சைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றோமா என்றது கூட மற்றும் ஒரு கேள்வி. அது நீங்கள், அதாவது வந்து வாகனத்தை செலுத்துவோரான நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நாங்கள் விடயத்துக்கு வருவோம். தமிழர் தாய பகுதிகளை பொறுத்தவரை வந்து இந்த டிப்பர் வாகனங்களால் ஏற்படும் மோசமான விபத்துக்கள் வந்து உண்மையாகவே ஒரு கரிசனையை ஏற்படுத்தி இருக்கு. இதனால் அண்மையில் வந்து கிளிநொச்சியில் இந்த பாடசாலை நேரங்களில் இந்த டிப்பர் வாகனங்களை வந்து வீதிகளில் செலுத்துவதற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருந்தது. இப்போ இந்த டிப்பர் வாகனங்களால் தொடர்ந்தும் பிரச்சனைகள் காணப்படும் நிலையில் வந்து இந்த டிப்பர் வாகனங்கள் சார்ந்த விடயங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணுமென்று நான் நினைச்சேன். அப்படி தான் ஒரு பழக்கப்பட்ட ஒரு டிப்பர் வாகனத்தை செலுத்திய முன்னாள் சாரதி, அவர் இப்போ வேறொரு வாகனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட நான் வந்து இந்த டிப்பர் விபத்துக்களால் வந்து அல்லது டிப்பர் வாகனங்களால் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுது, இது என்ன மாதிரி விடயங்கள் என்று கேட்கைகள் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து எனக்கு நிச்சயமாக அதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்திச்சு. இதில் வந்து எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை இருக்குன்றது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆராய்ந்து அதை தெரிஞ்சு கொள்ளணும். எனக்கு ஒரு முன்னாள் டிப்பர் வாகன சாரதி சொன்ன விடயங்கள்லாம் இவை. இதை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக வந்து இது சமூகத்திலேயும் ஒரு கரிசனைக்குரிய பேசுபொருளாயும் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த நீண்ட தூரம் டிப்பர் வாகனங்களை செலுத்தி செல்லும் போது வந்து உடல் கடுமையாக வேதனைக்கு உள்ளாகும் என்று தான் அந்த சாரதி எனக்கு சொல்கிறார். இதனால் பலரும் வந்து இந்த பியர் அல்லது மதுபானம் அல்லது ஏனைய வலி நிவாரணி என்று சொல்லப்படுகின்ற போதைகளை வந்து பயன்படுத்தி தான் இந்த வாகனங்களை செலுத்துவதாக அவர் சொல்கிறார். அப்படி என்றால் தான் இந்த நீண்ட தூர பயணங்களை இலகுவாக அல்லது உடல் வலி இல்லாமல் மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். இதில் வந்து உண்மைத்தன்மை நிச்சயமாக சோதனை செய்யப்பட்டு பரீட்சிக்கப்பட வேண்டிய ஒன்று. அடுத்தது வந்து இந்த டிப்பர் வாகனங்களை வந்து குறைந்த வேகத்தில் வந்து செலுத்த வேணுமென்ற ஒரு நியதி இருக்குது. ஏனென்றால் அது இந்த பருமன் அடிப்படையில் வந்து சில வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த உயரமான மற்றது வந்து ஒரு கனமான வாகனத்தை, டிப்பர் போன்ற வாகனத்தை குறைந்த வேகத்தில் செல்லும் போது ஒரு உதறல் ஒன்று இருக்கும். அதனால் வந்து உடல் வலிகள் வந்து கடுமையாக இருக்கும். ஆகவே வந்து இந்த ஆக்சிலேட்டரில் வந்து ஹை ஸ்பீட், அதாவது நீங்கள் அதிக வேகத்தில் தான் அந்த ஆக்சிலேட்டரில் நான் பிடிச்சி கொண்டு போவினம் இந்த டிப்பர் சாரதிகள் என்ற ஒரு விடயத்தையும் அவர் எனக்கு சொல்கிறார். மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக எனக்கு இது இருந்தது. நிச்சயமாக வந்து இந்த தகவல்கள் வந்து சுயாதீனமாக சரிபார்க்கப்பட வேண்டும், இதில் உண்மைத்தன்மை இருக்கா என்று சொல்லி.
இப்போ நாங்கள் இந்த Chavakachcheri விபத்தோட ஒரு டிப்பர் வாகனமும் சம்மந்தப்பட்டிருக்கு, அதனை மையப்படுத்திய விடயங்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த விபத்து தொடர்பான கருத்தாடல்கள் அல்லது விவாதங்கள் போய்கொண்டிருக்கல ஒரு பதிவு ஒன்று நான் கண்டேன். இந்த பகுதியில் சிசிடிவி இருந்ததால் போச்சு, அல்லது வந்து எல்லா அந்த விபத்துக்கான முழு காரணத்தையும் இந்த டிப்பர் வாகனத்தின் சாரதி மேலே போட்டிருப்பார்கள் என்ற ஒரு கருத்து பதிவு நான் சமூக வலைத்தளத்தில் பார்க்குறேன். இந்த சிசிடிவி காணொளிகளின் பிரகாரம் சாரதியில் தவறு இல்லை என்று வைத்து கொண்டால் அவர் வந்து அந்த டிப்பர் வாகனத்தை செலுத்திய வேகம் என்பதும் நிச்சயமாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். சரி, நாங்கள் இப்போ இந்த விபத்தில் சிக்கின ஏனைய 2 பேர் தொடர்பான விடயங்களை அதிகம் கதைக்க வேணும். நான் ஏற்கனவே கூறிய விடயம்தான், இந்த வாகனம் என்பது வந்து ஒரு தேவை. ஆனாலும் இந்த இளைஞருக்கு வந்து மோட்டார் சைக்கிள் தேவை என்பதனையும் தாண்டி ஆசையின் பேரில் தான் அது வாங்கி கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். ஏனெண்டா இந்த விபத்தில் சிக்கின Yamaha R15 ரக மோட்டார் சைக்கிள் ஒரு சாதாரண பயன்பாட்டுக்குரிய மோட்டார் சைக்கிளை நான் கருதையில்லை. அதாவது வந்து நாங்கள் சாதாரணமாக இந்த 100 cc, 110 cc, 125 cc வலு கொண்ட மோட்டார் சைக்கிளை தான் இந்த சாதாரண பயன்பாடுகளுக்கு மற்ற அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த மோட்டார் சைக்கிள் என்பது வந்து 155 cc வலு கொண்டதாக காணப்படுது. மிக மிக அதிக வேகத்தில் செலுத்தக்கூடிய ஒன்று. மறுபுறம் குறைந்த வேகத்தில் இந்த வாகனம் இந்த மோட்டார் சைக்கிளை செலுத்துறதும் கூட ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்று தான் சொல்லப்படுது. அத்தோட வந்து இந்த மோட்டார் சைக்கிளின் 2025ஆம் ஆண்டுக்குரிய வேர்ஷன் அல்லது மாதிரி எடுத்து பார்த்தோம்னா அதன் விலை என்றது வந்து சுமார் 20 லட்சம். சரியா? இப்போ நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், இந்த வாகனத்தை அந்த இளைஞர் என்பவர் ஆசைக்காகத்தான் வாங்கியிருக்கிறார். இறுதியாக வெளிவந்த இந்த சிசிடிவி காணொளிகளின் அடிப்படையில் இந்த இளைஞர் வீதியின் நடுப்பகுதிக்கு அண்மித்ததா தண்ட பாதையில் தான் வந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட மிக அதிகமான வேகத்தில் வருகின்றார் என்றது வந்து இந்த காணொளிகளில் உறுதி செய்யக்கூடியதாக இருக்குது. ஆகவே இந்த விபத்துக்கு இளைஞரும் ஒரு காரணம் என்று தான் கூறணும். சரி, இனி அந்த பெண்ணின் பங்கு இந்த விபத்தில் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதனையும் நாங்கள் இங்கு ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்குது. தமிழர் தாயக பகுதிகள் உட்பட வந்து பெரும்பாலான நகர பகுதிகளில் இப்போது பெண்கள் சாதாரணமாக மோட்டார் சைக்கிள்களை வந்து அதிக அளவில் செலுத்துறதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இந்த தொழிலாக இருக்கலாம், பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை ஏற்றி இருக்கிறதா இருக்கலாம், ஏனைய தனிப்பட்ட தேவைகளுக்காக என்று அதிகமாக பெண்கள் வந்து இந்த மோட்டார் சைக்கிள்களை வந்து பயன்படுத்துறதை எங்களை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
ஆனாலும் இந்த வீதி விபத்துக்கள் என்று வரும்போது, ஒரு வீதியில் நெருக்கடியான சூழல் வரும்போது இந்த பெண் பிள்ளைகள் வந்து ஒரு தடுமாற்றத்தை அல்லது மன உறுதியை இழக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. நான் ஏன் இதை கூறுறேன்டா, பல்வேறு சந்தர்ப்பங்களில் இதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. குறிப்பாக அண்மையில் வந்து பலாங்கொடையில் இடம்பெற்ற ஒரு விபத்தையும் நான் இங்கே சுட்டி காட்டுறேன். அதாவது ஒரு பேருந்து ஒன்றை வந்து முந்தி செல்ல ஒரு இளம்பெண் முற்படுகிறார். எதிர் திசையில் ஒரு பார ஊர்தி வருது. அந்த பார ஊர்தியை பார்த்து அவர் வந்து நிலை தடுமாறி அந்த இடத்துல வந்து விழுறார். விளைகளை என்ன நடக்கண்டா, பேருந்துன்ற சில்லுக்குள்ள சிக்குண்டு அந்த இளம் யுவதி வந்து பரிதாபமாக உயிரிழக்கிறார். அப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து இந்த பெண்கள் வந்து இந்த நெருக்கடியான இந்த விபத்து சூழ்நிலைகளை வந்து கையாளுறதுல ஒரு தடுமாற்றம் நிலவுகிற சந்தர்ப்பங்கள் எங்களை காணக்கூடியதாக இருக்குது. இது என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையிலான ஒரு கருத்து. இந்த கருத்தை நீங்கள் ஏற்கலாம், ஏற்காம விடலாம். நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அது தொடர்பிலையும் பதிவு செய்யலாம். ஏற்றுக்கொள்ளாமல் விட்டாலும் அது தொடர்பிலான நியாயங்களை காரங்களை முன் வச்சு உங்களோட பதிவுகளை இடக்கூடிய வாய்ப்புகள் இந்த இதில் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா இந்த Chavakachcheri யில் வந்து இடம்பெற்ற விபத்தில் வந்து டிப்பர் வாகனத்தை முந்தி செல்றதுக்கு அந்த பெண் வந்து முற்படுகின்றதை எங்களை அந்த சிசிடிவி காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அந்த டிப்பர் வாகனத்துக்கு ஒரு கட்டாயம் வேகம் ஒன்று இருக்குது. இந்த நிலையில் அதை வந்து விஞ்சி செல்லும் பட்சத்தில் தான் அதனை முந்தலாம் என்ற ஒரு நிலை இங்கே காணப்படுது. அப்படி இருக்கேக்குள்ள இந்த பெண் இந்த உந்துருளியை செலுத்தி வந்த பெண் வந்து வேகத்தை அதிகப்படுத்தி, அதாவது வந்து தன்னுடைய தன்னுடைய வழித்தடத்தை விட்டு அடுத்த வழித்தடத்தில் வந்து, அதாவது முந்தி செல்லக்கூடிய இடத்துல தான் அவர் முந்தி செல்ல முற்படுகிறார். இந்த நேரத்தில் தான் எதிர் திசையில் வந்து அந்த இளைஞரோட மோதுண்டு அவர் வந்து விபத்துக்கு உள்ளாகிறார். நாங்கள் இங்கே ஒரு விடயத்தை நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக வந்து இந்த வாகனம் ஒன்று முந்தி செல்ல முற்படும் போது அதன் நீளம், சில வாகனங்கள் பார ஊர்தியை எடுத்துக்கொண்டால் மிக நீளமான வாகனங்கள், அல்லது சில வாகனங்கள் அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள். அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் வந்து எதிர் திசையில வார வாகனங்கள் எவ்வளவு தூரத்தில் வருகிறது என்றதை வந்து நிச்சயமாக கணிக்கணும். அப்படி வந்து கணிக்க தவறும் பட்சத்தில் இப்படியான வாகனங்களை முந்தி செல்லுறது மிகவும் ஆபத்துக்குரியதாக இருக்கும். அப்படியான ஒரு சம்பவத்தை தான் இந்த பெண்ணும் Chavakachcheri Nunavil பகுதியில் எதிர்நோக்கி இருக்கிறார். இப்போ இந்த டிப்பரை வந்து முந்தி செல்லும் நோக்கோட வந்து இந்த பெண் வந்து அதிவேகமாக இந்த உந்துருளியை செலுத்துகிறா, மோட்டார் சைக்கிளை செலுத்துகிறா. ஆனாலும் கூட எதிர் திசையிலையும் வந்து ஒரு அதிவேகமாக மோட்டார் சைக்கிள் வருது. இந்த சூழ்நிலையில் வந்து தன் வேகத்தை அவரால் கட்டுப்படுத்த முடியாத நிலையில தான் அவர் அந்த இளைஞரோட மோதுப்பட்டு அந்த இளைஞர் கடைசியில் உயிரையும் விடுற நிலைமை உருவாகுது. அப்போ இந்த விடயத்தில் வந்து இந்த பெண் இவ்வாறான ஒரு பிழையைத்தான் செய்திருக்கிறதாக நான் கருதுகிறேன்.
இவற்றை எல்லாத்தையும் விடுத்து மற்றொரு விடயம் இங்கே இருக்குது, நேரம். அதாவது ஒரு தேவை ஒன்றுக்காக நாங்கள் வந்து போக்குவரத்து செய்கிறோம். அந்த தேவை நிமித்தம் எங்களுடைய பயண நேரத்தை நாங்கள் வந்து சரியாக கணிக்க வேணும். குறிப்பாக வந்து இந்த நேரத்தை, அதாவது நாங்கள் கணிக்கிற நேரத்தை விட மேலதிகமாக நேரம் எடுத்துக்கொண்டு இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்ளும் பட்சத்தில் தான் எங்களை வந்து பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு எங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும். அதே போல் உயிராபத்து இன்றி போக்குவரத்தையும் செய்ய முடியும். நான் இங்கு ஒரு நல்லொரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது என்னுடைய நேரடியான அனுபவம். நான் எனது மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு நீண்ட தூர பயணத்தை செல்லும்போது ஒரு பகுதியில் வந்து பாடசாலையில் கற்பிக்கும் இளம் ஆசிரியர் ஒரு ஆள் வந்து காலமே 7 மணி, அதாவது 7:30க்கு வந்து பாடசாலை நிற்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் போனால் தான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கலாம். அப்போ வந்து அவள் மிக அதிவேகமாக வந்து மோட்டார் சைக்கிளை வந்து செலுத்தி கொண்டு வாரா. வந்து நான் போகும் பாதையில் வந்து என்ன முந்தி கொண்டு அவள் போகிறா. இந்த வழித்தடத்தை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். இது ஒரு பண்டன்னு சொல்கிறது, அதாவது ஒரு நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு பகுதியூடாகத்தான் இந்த போக்குவரத்து ஒரு வழித்தடமான போக்குவரத்து தான் இருக்குது. எனக்கு முன்னாலே ஒரு பட்டா ரக வாகனம் வருது. அந்த வீதியையும் பார்த்தோம்னா அங்கே இங்கே ஒரு தாளிறங்கி பள்ளமும் புட்டியுமா இருக்குது. இங்கால பக்கம் ஒரு பக்கம் வந்து இந்த மின்கம்பி வேலி இருக்குது, இங்கால வந்து பள்ளம். சரியா? அப்போ இவ வந்து என்னுடைய வாகனத்தை மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முற்படுகிறா. அதோட முன்னுக்கு போன பட்டாரக வாகனத்தையும் முந்தி கொண்டு செல்றதுக்கு முற்படும் போது சில பள்ளங்களில் வந்து அவள் வந்து ஒரு நிலை இல்லாத தன்மையை எதிர்நோக்கிறா. சரி, என்னத்துக்கு தான் இப்படி ஃபாஸ்ட்டாக போகிறா, என்னத்துக்கு இப்போ வேகமாக போகிறா? ஒரு பாதுகாப்பான பயணத்தை செய்ய வேணுமென்றால் மெதுவாக போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆகவே வந்து நான் வந்து ஒரு என்னுடைய வேகத்தை கூட்டி ஏன் இவ்வளவு வேகமாக போகிறீங்களேன்னு கேட்போமென்று சொல்லிட்டு நானும் வந்து இந்த மோட்டார் சைக்கிளோட வேகத்தை வந்து கூட்டுறேன். ஒரு கட்டத்தில் மோட்டார் சைக்கிளோட வேகம்ன்றது வந்து மணிக்கு 70 கிலோமீட்டர்ன்றதை தாண்டி விடுது. நான் உடனேயுமே அந்த பாதுகாப்பற்ற பாதை ஊடாக வந்து இவ்வாறான வேகத்தில் வந்து பயணிக்கிறது வந்து ஆபத்துன்னு சொல்லி நான் என்னுடைய மோட்டார் சைக்கிள் வேகத்தை நான் குறைத்து விட்டேன். ஆனால் கூட அந்த பெண் வந்து மிக வேகமாக வந்து தன்னுடைய இலக்குக்கு போகிறா. நானும் வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து பின்னால் போய் கொண்டிருக்கேன். எங்கேன்னு பார்த்தா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறா. பள்ளிக்கூடத்து தான் அவன் இலக்கு. ஏனெண்டா 7:30க்கு வந்து அங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். அப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன விடயம், இந்த நேரத்தை நாங்கள் கணிக்காமல் அவசர அவசரமாக நாங்கள் பயணங்களை மேற்கொள்ளும் போது இவ்வாறான நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம். அதிக வேகமாக செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலுக்கு நாங்களே எங்களை கொண்டு போய் தள்ளுறோம். இதனால் நிரந்தரமான உறக்கம் அல்லது வந்து உயிரை பலி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படும் நிலைமை உருவாகும். நிச்சயமாக இது தொடர்பில் வந்து அனைத்து வாகனங்களை செலுத்துவோரும் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக கட்டாயம். இவற்றை எல்லாத்தையும் விட மிக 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 முக்கியமான ஒரு விடயம் இங்கே இருக்கிறது. நான் அதனையும் சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்ய போகிறேன். குறிப்பாக வந்து இந்த வாகனத்தை செலுத்துறதுன்றதில் நானும் வந்து ஒரு அசந்த இனமான போக்கை வந்து கடைப்பிடித்த ஒருத்தர் தான். கடந்த காலங்களில் வந்து நானும் வந்து வாகனங்களை 70, 80களில் செலுத்தியவன் தான். ஆனாலும் கூட என்னுடைய நண்பன் வந்து ஆலோசனை என்றது வந்து அல்லது அறிவுரை என்றது வந்து எனக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக வந்து இருந்தது. குறிப்பாக அந்த நண்பன் வந்து என்பு முறிவு சம்பந்தப்பட்ட சத்திர சிகிச்சை நிபுணராக இருக்கிறார். அவர் வந்து இந்த வேகத்தால் வருகின்ற பல்வேறு உயிரிழப்புகளையும் அல்லது வந்து பலத்த காயங்களையும் சிகிச்சைக்கு உட்படுத்திய ஒருவராக இருக்கிறதால அவர் வந்து நிச்சயமாக இந்த வேகத்தின் அதிவேகமாக பயணிக்கின்ற ஆபத்துகள் தொடர்பில் வந்து தொடர்ந்தும் வந்து எனக்கு வந்து இந்த ஆலோசனை சொல்லி அல்லது அறிவுரை சொல்லி சொல்லி நான் இப்போ வேகத்தை வந்து நிறைய நிறைய குறைச்சிட்டேன். வேகமாக போகிற சந்தர்ப்பங்களும் இருக்குது, ஆனால் அதிகபட்சமாக நான் குறைச்சிட்டேன். அத்தோட வந்து இங்கே இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லணும். அதாவது நீங்கள் உங்களோட வாகனத்தை செலுத்தி செல்லும் போது உங்களுக்காக வீட்டில் ஒரு ஜீவன் அல்லது பல ஜீவன்கள், அது தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது அன்பு குழந்தைகளாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்காக எப்போதும் வீட்டில் காத்திருக்கின்றார்கள் என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். குறிப்பாக வந்து இந்த வீதி சமிஞ்சைகளை பின்பற்றி வாகனங்களை பாதுகாப்பாக செலுத்துவதன் மூலம்தான் உங்களினதும் ஏனையோர்களினதும் உயிர்களை வந்து பாதுகாக்க முடியும் என்பதை நான் இங்கே மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா.